அன்பின் உள்ளம்பளை இது ஒரு விஷேட திருப்பலியாகும் மறித்து போன நிக்லா பிள்ளை பிள்ளையினுடைய நூறாவது பிறந்த தினமாகும் இறைவன் தாமே இவருக்கு கொடுத்த வாழ்க்கைக்கு நன்றிகளை ஏறெடுத்து நிற்கக்கூடிய இவரது குடும்பத்தினர் இவர் இன்றைய நாளிலே தன்னுடைய நூறாவது பிறந்த தினத்தை ஆண்டவரது இல்லத்தில் கொண்டாடுகின்றார் அவருடைய சன்னிதானத்தில் கொண்டாடுகின்றார் பரலோக மண்டலத்தில் கொண்டாடுகின்றார் என்று நினைத்து பார்த்து உள்ளங்களால் மகிழ்ந்து போயிருக்கிறார்கள் அவர்களது உள்ளங்கள் மகிழ்ந்திருக்கின்ற அதே தருணத்தில் தங்களுடைய தகப்பனார் தங்களினுடைய உறவு நிலையில் இருக்கக்கூடிய அவர் தங்களோடு இந்த உலகத்தில் இப்போது இல்லை என்று ஏங்குகின்ற இந்த நாளை நினைத்து இவர்களுக்காக நாமும் விசேஷித்த விதமாக செவித்து நிற்போம் ஏனென்று சொன்னால் ஒருவரது பிரிவு ரொம்பவும் கடினமானது அவர் இந்த உலகத்தில் இருந்து பிறந்த தினத்தை தன்னுடைய குடும்பத்தாரோடு கொண்டாடுவது என்பது ரொம்பவும் மகிழ்வுக்குரிய காரியமாகும் ஆனால் அவர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து போனதன் பிறகு அவரது பிறந்த தினத்தை நினைத்து அவர் இந்த உலகத்தில் உயிரோடு இருந்திருந்தால் அவரது பிறந்த தினத்தை இன்னும் ரொம்ப மகிழ்வாக கொண்டாடி இருக்கலாமே அப்படின்னு சொல்லி நினைத்துப் பார்க்கின்ற பொழுது அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஆனால் இன்று அவரது பிறந்த தினத்தை நினைவு கூறுகின்ற அவருடைய பிள்ளைகள் மற்றும் உறவினர்கள் அத்தனை பேருக்கும் ஆறுதலாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு காரியம் அவர் இன்று தன்னுடைய பிறந்த தினத்தை பரலோகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னத்தில் கொண்டாடுகின்றார் என்பதாக ஆகவே அவரது ஆன்மாவுக்காக செவித்து நிற்போம் இவரினுடைய ஆன்மா நித்திய இளைப்பாறுதல் அடைய வேண்டும் என்றும் அத்தோடு மறித்து பிள்ளை ஆகியோரது ஆன்மாக்களும் நித்திய உழைப்பார்தல் அடைய வேண்டும் என்றும் இந்த பலி பள்ளியாக நாமும் ஒன்றாக இணைந்து சொபி நிற்போம் ஆண்டவரது எல்லத்தில் நடப்பட்டு இருக்கும் பொழுது வாழ்நாள் எல்லாம் செழிப்புற்று இருக்கும் தந்தை மகன் தூய ஆபியாரின் பெயராலே அம்மேன் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆபியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக அன்மாவோடும் இருப்பதாக வழியிலே கலந்துகள் தடையாக இருக்கும் மீறுதல்கள் பலவீனங்களுக்காக மனம் வருந்துவோம் மன்னிப்பு வேண்டி சொல்லும் ஆண்டவரே இரக்கமாயிரம் அண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவை இரக்கமாயிரம் கிறிஸ்துவை இரக்கமாயிரும் அண்டவரே இரக்கமாயிரம் அண்டவரே இரக்கமாயிரும் இளாம்பல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம்முடைய மீறுதல்கள் பலவீனங்களில் நமக்கு விடுதலை தருவாராக அம்மேன் சுபிப்புமாக அப்பா தகப்பனே மறித்து போன உம்முடைய அடியார் நிக்கலா பிள்ளை சூசை பிள்ளை தன்னுடைய நூறாவது பரந்த தினத்தில் என்று அவருடைய குடும்பத்தினர் உச்சார் உறவினர்களால் நினைவு கூறப்படுகின்றார் அவரோடு சேர்த்து மறித்து போன அவருடைய மனைவி ஜோசப்பின் பிள்ளை மற்றும் ஆண்டன் பிள்ளை ஜோசப் சூசை பிள்ளை ஆகியோரது ஆன்மாக்கள் நீர்தாமி நித்தியகளை பாறுதலை தந்துள்ள வேண்டும் ஒன்றிப்பில் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக அரசர்கள் முதல் நூலில் இருந்து வாசகம் அந்நாள்களில் ஆகாபு இஸ்ராயல் மக்கள் அனைவரையும் அழைத்தான் பொய் வாக்கினரையும் கார்மேல் மலையில் ஒன்று திரட்டினான் மக்கள் அனைவர் முன் சென்று எத்தனை நாள் இரு மனத்தோராய் தத்தளித்துக் கொண்டிருக்க போகிறீர்கள் ஆண்டவர் தாம் கடவுள் என்றால் அவரை பின்பற்றுங்கள் பாகால்தான் என்றால் அவன் பின்னி செல்லுங்கள் அப்பொழுது எல்லியா மக்களிடம் ஆண்டவரின் திருவாக்கினருள் நான் ஒருவன் தான் எஞ்சியிருக்கிறேன் பாகாலின் பொய் வாக்கினரோ நூற்றி ஐம்பது பேர் இருக்கின்றனர் இரண்டு காளைகளை எங்களிடம் கொண்டு வாருங்கள் அவர்கள் ஒரு காளையை தேர்ந்தெடுத்து அதை துண்டு துண்டாக வெட்டி விறகின் மேல் வைக்கட்டும் ஆனால் நெருப்பு வைக்கலாகாது மற்ற காளையை நான் தயார் செய்து வரகின் மேல் வைப்பேன் நானும் நெருப்பு வைக்க மாட்டேன் நீங்கள் உங்கள் தெய்வத்தின் பெயரை சொல்லி அழையுங்கள் நானோ ஆண்டவரின் பெயரை சொல்லி அழைப்பேன் அதற்கு நெருப்பு மூலம் பதிலளிக்கும் கடவுளை உண்மை கடவுள் என்றார் மக்கள் அனைவரும் பதில்மொழியாக நீர் சொல்வது சரியே என்றனர் பிறகு எலியா பாகாலின் பொய்வாக்கினரிடம் நீங்கள் அதிகம் பேராய் இருப்பதால் முதலில் நீங்கள் ஒரு காளை தேர்ந்தெடுத்து தயார் செய்யுங்கள் ஆனால் தீ மூட்டாதீர்கள் என்றார் அவ்வாறே அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காளையை கொண்டு வந்து தயார் செய்த பின் காலை முதல் நண்பகல் வரை பாகாலின் பெயரை கூப்பிட்டு பாகாலே பதில் தாரும் என்று கத்தினர் ஆனால் எக்குரலும் கேட்கவில்லை எப்பதிலும் வரவில்லை எனவே அவர்கள் தாங்கள் கட்டிய வலிப்பிடத்தை சுற்றி ஆடலாயினர் நண்பகலாயிற்று எலியா அவர்களை கேலி செய்து இன்னும் உரத்த குரலில் கத்துங்கள் அவன் ஒரு தெய்வம் ஒரு வேளை அவன் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கலாம் அல்லது ஒதுக்கு புறம் போயிருக்கலாம் அல்லது பயணம் செய்து கொண்டிருக்கலாம் அல்லது தூங்கிக் கொண்டிருக்கலாம் அவன் வெளித்தொள்ள வேண்டியிருக்கும் என்றார் எனவே அவர்கள் இன்னும் உரத்த குரலில் கத்தினர் தங்கள் வழக்கப்படி வாழினாலும் வேலினாலும் ரத்தம் கொட்டும் வரை தங்களையே கீறி கழித்துக் கொண்டார்கள் பிற்பகல் ஆயிற்று அவர்கள் மாலை பலி செலுத்தும் நேரம் வரை தொடர்ந்து உளறி கொண்டிருந்தார்கள் ஆயினும் எக்குரலும் கேட்கவில்லை எப்பதிலும் வரவில்லை கவனிப்பார் யாரும் இல்லை அப்போது எலியா எல்லா மக்களை நோக்கி என் அருகில் வாருங்கள் என்றார் மக்கள் அனைவரும் அவர் அருகில் வந்தனர் உடனே எலியா அங்கே விடிந்து கிடந்த ஆண்டவரது பலிப்புழத்தை செப்பமிட்டார் உன் பெயர் இஸ்ராயல் என்று ஆண்டவர் யாக்கூபுக்கு உரைத்திருந்ததன் பொருட்டு அவர் வழிவந்த குலங்களின் எண்ணிக்கைப்படி எலியா பன்னிரு கற்களை எடுத்தார் அக்கற்களைக் கொண்டு அண்டவர் பேரில் ஒரு பலிப்பு கட்டி அப்பலிப்பு இடத்தை சுற்றிலும் இரண்டு உளவு கால் அகலம் உள்ள வாய்க்காலை வெட்டினார் அதன் பின் விறகு கட்டைகளை அடுக்கி காளைகளை துண்டு துண்டாக வெட்டி அவற்றின் மேல் வைத்தார் நான்கு குடங்கள் முறைய தண்ணீர் கொண்டு வந்து எரிபலியின் மீதும் விறகு கட்டைகளின் மேலும் ஊற்றுங்கள் என்றார் அவர் இரண்டாம் முறையும் செய்யுங்கள் என்றார் அவர்கள் இரண்டாம் முறையும் அவ்வாறே செய்தனர் அவர் மூன்றாம் முறையும் செய்யுங்கள் என்றார் அவர்கள் மூன்றாம் முறையும் அப்படி செய்தனர் எனவே தண்ணீர் பலிப்பீடத்தை சுற்றிலும் ஓடியது மேலும் வாய்க்காலை அவர் தண்ணீரால் மரப்பினார் மாலை பலி செலுத்தும் நேரமாயிற்று விரைவாக்கினர் எலியா பலிப்பீடத்தின் அருகில் வந்து ஆபிரஹாம் இசாக்கு இஸ்ராயல் என்பவர்களின் கடவுளாகிய ஆண்டவரே இஸ்ராயலின் கடவுள் நீரே என்றும் இவற்றையெல்லாம் நான் உம் வாக்கின்படியே செய்தேன் என்றும் என்று விளங்கு செய்தள்ள நீரே கடவுளாகிய ஆண்டவர் என்றும் நீரே மக்களின் மனதை மீண்டும் மாற்றுவீர் என்றும் மக்கள் அறியும்படி எனக்கு பதில் தாரும் ஆண்டவரே எனக்கு பதில் தாரும் என்றார் உடனே ஆண்டவரின் நெருப்பு கீழே இறங்கி அந்த எரிபலியையும் விறகு கட்டளைகளையும் கற்களையும் மணலையும் சுட்டரித்து வாய்க்கால் நீரையும் வற்ற செய்தது இதை கண்டவுடன் மக்கள் அனைவரும் விழுந்து ஆண்டவரே கடவுள் ஆண்டவரே கடவுள் என்றனர் இது ஆண்டவர் வழங்கும் அருள் வாக்கு உழைவா என்னை காத்தருளும் உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன் உழைவாய் என்னை காத்தருளும் உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன் நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர் என்று சொன்னேன் உழைவா என்னை காத்திரலும் உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன் வெற்று தெய்வங்களை பின்பற்றுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர் அவற்றுக்கு செலுத்தப்படும் இரத்த பலிகளில் நான் கலந்து கொள்ளேன் அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியேன் உழைவா என்னை காத்தரலும் உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன் அண்டவர் தாமே என் உரிமை சொத்து அவரே என் கிண்ணம் எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே அண்டவரை எப்போதும் என் கண் வைத்துள்ளேன் அவர் என் வலப்பக்கம் உள்ளார் எனவே நான் அசைவுறேன் உறைவா என்னை காத்தரலும் உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன் வாழ்வின் வழியை நான் அறிய செய்வீர் உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு உமது வலப்பக்கத்தில் எப்போதும் உண்டு உழைவா என்னை காத்தரலும் உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன் அன்மாவோடும் இருப்பாராக இருந்து வாசகம் அக்காலத்தில் விரைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம் அவற்றை அழிப்பதற்கல்ல நிறைவேற்றுவதற்கு வந்தேன் விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும் அதன் ஒரு சிற்றழுத்தோ ஒரு புள்ளியோ என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் எனவே இக்கட்டளைகளில் மிக சிறியது ஒன்று என மீறி அவ்வாறே மக்களுக்கு கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிக சிறியவர் என கருதப்படுவார் இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார் இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்

நிலத்தின் விளைவு திராட்சை கொடியின் பயணமாக இந்த ரசத்தை உமக்கு ஒப்புக் கொடுத்து வாழ்வழிக்கும் பானமாக மாறி உறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக wash away from my iniquities cleanse me from all my sins சகோதர சகோதரிகளை பிள்ளைகளை என்னுடையதும் உங்களுடையதுமான இந்த பலி நம் தந்தையாகிய இறைவனு கேட்டதாகும்படி மன்றாடுங்கள் ஆண்டவர் தன்னுடைய திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் திரு அவையின் நன்மைக்காகவும் கையிலிருந்து இந்த பலியை ஏற்றுக்கொள்வாராக மீட்புக்கு ஊற்றாகிய தகப்பனை ஒப்பு கொடுக்கின்ற பலி வழியாகும் எங்கள் வாழ்வின் மீது நுரையாசிரை பொழிந்துருள வேண்டும் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உண்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் அண்டவர் உங்களோடு இருப்பாராக ஆன்மாவோடும் இருப்பாராக இதயங்களை மேலே எழுப்புங்கள் அண்டவரை நோக்கி எழுப்பியுள்ளோம் நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம் அதுவே தகுதியும் நிதியுமானது தூயவரான தந்தையே என்றும் வாழும் எல்லாம் வல்ல விரைவான் என்னாலும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி பலி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும் எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும் உம்முடைய வார்த்தையானவர் வழியாக அனைத்தையும் படைத்து அவரை மீட்பராக இடைத்துபவராக உங்களுக்கு அனுப்பினே அவர் தூயாவியால் கனிமறியிடமிருந்து உடல் எடுத்து மனிதனானால் உயிர் புண்ணென விளங்க செய்தார் ஆகவே வானதூதர் தூதர் புனிதர் அனைவரோடு நாங்களும் சேர்ந்து உம்முடைய மாற்றி புகழ்ந்து ஒரே குரலாய் பாடுவதாவது வானமும் வையமும் யாவுமுன் மாட்சிமையால் நிறைந்துள்ளன உன்னதங்களிலே ஓ சாந்தா ஆண்டவர் தீருப்பேயரா வருபவரா ஆண்டிர்மையாகவே தூயவர் தூய்மை அனைத்திற்கும் ஊற்று ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த தாழ்மையுடன் வேண்டுகின்றோம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்தவன் உடலும் எங்களுக்கு இவை மாறுபனவாகும் அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சுடருக்கு கொடுத்து அவர் சொன்னதாகும் எல்லாரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள் ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல் அவ்வண்ணமே உணவருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தாம் சிடருக்கு கொடுத்து அவர் சொன்னதாவது எல்லாரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள் ஏனெனில் இது புதிய நித்திய உடன்படிக்கைக்கான காண என் ரத்தம் பாவ மன்னிப்பு கன்று உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் செந்தப்படும் இதை என் நினைவாக செய்யுங்கள் நம்பிக்கையின் மறை பொருள் அண்டவரே வரும் வரை உமது இறப்பை அறிக்கை செய்கின்றோம் உமது உயிர்ப்பையும் எடுத்துரைக்கின்றோம் ஆகவே ஆண்டவரே நாங்கள் கிறிஸ்துவின் உறப்பை உயிர்ப்பை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தை கொடுக்கின்றோம் உம் திறம நின்று மெக் கூழியம் புரிய தகுந்தவர்கள் என உங்களை ஏற்றுக்கொண்டீர் எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்குகளும் எங்களை தூய ஆவி ஒன்று சேர்க்க வேண்டும் என தாழ்மையுடன் வேண்டுகின்றோம் அண்டவரே உலகெங்கும் பரவி இருக்கும் உம்முடைய திரு அவை எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் எங்களது ஆயர் ஜோசப் மற்றும் தாமஸ் உம்முடைய திரு அவை எங்கள் அனைவரையும் பரம அன்பின் உறுதி பெற செய்தறும் உயிர்த்தளம் எதிர்நோக்குடன் இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகளை இறந்தோர் அனைவரே ஒளிமிக்க உன் திரும்ப நேற்றுக் கொள்ளும் எங்கள் அனைவர் மீதும் இறக்கமாயிரும் கடவுளின் கன்னித்தாயான மாட்சி மிக்க அறியா அவருடைய கணவரான புனித யோசை இவ்வுலகில் உமக்கு உகந்தவர்களாய் இருந்த புனிதராகிய அனைவருடன் நிலை வாழ்வில் தோழமை கொண்டு ஓம் திருமகன் கிறிஸ்து வழியாக உண்மை புகழ்ந்தேற்று வரமருள உம்மை மன்றாடுகின்றோம் உள்ளங்களே தெய்வீக பிரசன்னம் இங்கே நம்முடைய தேவைகளை நம்பிக்கையோடு சமர்ப்பிப்போம் அந்த வகையில் முதலில் இன்றைய நாளுக்கான தேவை இந்த வாரத்துக்கான தேவை இந்த மாதத்திற்கான தேவை இந்த வருஷத்திற்கான தேவை அதோடு மூன்று விஷேட தேவைகள் உள்ளத்தின் கூடிய அத்தனை தேவைகளையும் ஒட்டுமொத்தமாக நம்முடைய ஏழு தேவைகளையும் இருக்கிறோம் நல்ல தெய்வம் நிச்சயமாக நிறைவேற்றிக் கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கையின் வைராக்கியத்தில் வாருங்கள் அவர் புகழை வணக்கமாக இவர் எல்லாம் வல்ல தந்தையே மீட்பரின் கற்றளையால் கற்பிக்கப்பட்டு தேவ படிப்பனையில் பயிற்சி பெற்று நாம் நம்பிக்கையோடு சொல்லுவோம் விண்ணுலையில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயது என போச்சு பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவிழா விண்ணுலையில் நிறைவருவது போல மண்ணுலகிலும் நிறைவருவதாக எங்கள் அன்றாட உணவை என்று எங்களுக்கு அழித்தரலும் எங்களுக்கு எதிராக தீமை செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை மன்னி எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுபி என்றவரே தீமை அனைத்திலும் இருந்தங்களை எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதி உண்மை வேண்டுகின்றோம் உம்முடைய இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் மீட்பராகி இயேசு கிறிஸ்தவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம் ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்குரியதே அண்டவரே இயேசு கிறைஸ்துவை அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன் என் அமைதியை உங்களுக்கு தருகிறேன் என்றும் திருத்துவதர்களுக்கு சொல்கிறேன் எங்கள் மீறுதல்கள் பலவீனங்களை பார்க்காமல் உம்முடைய திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் தந்தரல திருவிழம் கொள்வீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே அம்மேன் ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவருடும் என்றும் இருப்பதாக அன்மாவோடும் இருப்பதாக ஒருவர் ஒருவருக்கு கிறிஸ்துவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம் உலையின் பாவம் போக்கும் இழைவானின் சம்ம சம்மரி இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர் சம்மரியின் விருந்துக்கு அழைக்கப் பெற்று நாம் பேர் பெற்றோர் அண்டவரே என் உள்ளத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன் ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும் என் ஆன்மா நல

ஜோசபின் சூசைப்பிள்ளை பிள்ளை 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 ஜோசப் ஆகியோருக்கு நித்திய இழைப்பார்தலை கொடுப்பீராக பிரிவின் வேதனையினால் அன்னார்களது குடும்பத்தினர்களுக்கு உற்றார் உறவினர்களுக்கு நண்பர்கள் நலன் விரும்பிகளுக்கு எல்லாம் நேர்தாமை மன அமைதியும் ஆறுதலையும் தந்தரள வேண்டும் எங்கள் எங்களாண்டவர் ஆகிய வழியாக உண்மை மன்றாடுகின்றோம் உங்களோடு இருப்பாராக அன்மாவோடும் இருப்பாராக எல்லாம் வந்த உறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக அம்மேன் சென்று வாழுங்கள் திருபலி நிறைவேறிற்று உறைவனுக்கு நன்றி